டியர் டீச்சர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இரண்டாம் பருவம் சமூக அறிவியல் ஆறாம் வகுப்பு 23/12/2024 அன்று நடைபெற்ற சமூக அறிவியல் ஆறாம் வகுப்பு தேர்விற்கான வினாத்தாள் மற்றும் அதற்கான விடை குறிப்பை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல் 5 தேர்ந்தெடுத்து எழுதுக, அடுத்த 5 கோடிட்ட இடங்களை நிரப்புக, அடுத்த ஒரு 4 பொருத்துக, அடுத்த 3 சரியா தவறா, அடுத்து 16 பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக, அடுத்து வாக்கியமும் புரிதலும், அதில் ஒரு மதிப்பெண் கேள்வி. அதற்கு அடுத்ததாக 2 மதிப்பெண் கேள்விகள் கேட்டிருக்காங்க. எத்தனை? 6 கேள்வி எழுதணும். சரிங்களா? 8 கேள்வி எழுதணும். 2 16. ஆனால் கொடுத்துருக்கிறது 20லிருந்து 29, 9 கேள்வி கொடுத்து 8 கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்ததாக 4 5 மதிப்பெண் கேள்வி எழுதணும். 7 கேள்விகள் கொடுத்து 4 கேள்விகள் எழுத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த வந்து மேப் குறிக்கணும். அது வந்து இந்திய வரைபடத்தில் வங்காள விட நெய்வேலி, உஜ்ஜயினி, கொற்கை, சாரநாத் குறி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த கேள்வித்தாளுக்கு உண்டான விடை குறிப்பை பார்ப்போம். இது எஸ்சிஇஆர்டி மூலமாக அனுப்பப்பட்ட கேள்வித்தாள் மற்றும் அதற்குண்டான எஸ்சிஇஆர்டி மூலமாக அனுப்பப்பட்ட விடை குறிப்பு தான். முதல் 5 தேர்ந்தெடுத்து எழுதுக, அடுத்த 5 கோட்டிடத்தை நிரப்புக, அடுத்து பொறுத்துக 3க்கு உண்டான விடைகள், அதற்கடுத்து 4 பொறுத்துக, அது சரியாக தவறா 3, அடுத்து பொருந்தாததை வட்டமிடுக, வாக்கியமும் புரிதலும், அடுத்து 2 மதிப்பெண் கேள்விகள். 20, 21, அதே போல் 22 முதல் 29 வரை உள்ள 2 மதிப்பெண் கேள்விகளுக்கான விடைகளை வரிசையாக பார்த்துட்டே வர்றோம். அதற்கடுத்ததாக 5 மதிப்பெண் கேள்விகள், 4 5 மதிப்பெண் கேள்வி எழுதணும். ஆனால் வந்து அனைத்து கேள்விகளுக்குமான விடைகளை இங்கே கொடுத்துருக்குறோம், அதை பார்த்துக்குங்க. 25 தேசிய கொடியின் 3 நிறங்களும் வட்டம் எதை குறிக்கிறது அப்படின்றதுக்கான கேள்வி. இயற்கை தேசிய சின்னங்கள் எது எதுனா, மரம் வந்து ஆலமரம், பறவை வந்து மயில், ஆறு வந்து கங்கை, பாம்பு வந்து ராஜநாகம், இப்படி வரிசையாக வரும். அதற்கடுத்து அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை 29, 30வது கேள்வி. கொடுமணல், கொடுமணல் ஊர் ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. பதிற்றுப்பத்தில் உள்ள கொடுமணலும் இந்த ஊர் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதற்குண்டான விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க, என்னவெல்லாம் அங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து 31வது கேள்வி. 31, 32 மகதம், மகதம் பற்றி ஒரு விரிவான விளக்கம் எளிமையாக தான் கொடுத்துருக்காங்க. புத்தகத்தில் இருப்பதை விட எளிமையாகவும் சுருக்கமாக கொடுத்துருக்காங்க.
வள திட்டமிடல் 33வது கேள்வி, வள திட்டமிடல் பற்றிய கேள்வி. அடுத்து 34, 35 மற்றும் அதாவது ஒவ்வொருவருக்குமான உரிமைகள், அடிப்படை உரிமைகள் பற்றிய கேள்வி. அடிப்படை உரிமைகள் வந்து சமத்துவத்திற்கான உரிமை, சுதந்திரத்திற்கான உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, மத சுதந்திரத்திற்கான உரிமை, கலாச்சார கல்வி உரிமைகள், அரசியலமைப்பு தீர்வுகளுக்கான உரிமை. அடுத்து வந்து அரசியலமைப்பு சட்டம் அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததான் சேவை துறை, போக்குவரத்து, தொடர்பு, வர்த்தகம், வங்கி. அதுக்கடுத்து மேப்பு, உச்சயினி, பாடலிபுத்திரம், மகதம். அடுத்து வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல் மற்றும் கொற்கை, நெய்வேலி. சரி, இவற்றுக்குண்டான விடைகள்.